ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் ஆலயம். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில். கோயிலை நம்ம தரிசனம் பண்ணும்போதே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அந்த இருக்க தெய்வங்களை நம்ம தரிசனம் செய்யும் பொழுது நம்ம இப்படிப்பட்ட ஒரு கோயிலை தான் நம்ம பார்க்கணும், நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நிச்சயமாக நம்ம மனசில் ஏற்படும். அந்த அளவுக்கு நம்மளுடைய எண்ணங்களை, நம்மளுடைய சந்தோஷங்களை, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிகளை உருவாக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு கோயில்னால் நம்மளுடைய அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோயிலை பார்க்கலாம். இந்த ஆனந்தபுரம் திருக்கோயிலில், விநாயகர் திருக்கோயிலில் அருள்மிகு ஆனந்த விநாயகரை நாம் கருவறைக்குள்ளே தரிசனம் செய்கிறோம். தரிசனம் செய்வதற்கு ரொம்ப அற்புதமான ஒரு அலங்காரத்தோட அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் சிரித்த முகத்தோட நம்மளை அன்போடு வரவழைக்கிறார், வரவேற்கிறார் அவங்களுடைய குழந்தைகளை. நாம் எல்லாருமே தெய்வத்தோட குழந்தைகள் தான். ஸ்ரீ நர்த்தன விநாயகர் கோயிலில் நம்ம சுற்றி வரும் பொழுது அதுக்கடுத்து அருள்மிகு ஸ்ரீ நர்த்தன விநாயகரை நம்ம தரிசனம் செய்யலாம். அழகான சிற்ப வேலைப்பாடுகள் கூடிய மிக அற்புதமான ஒரு திருக்கோயில். இயற்கை எழில் கொஞ்சம் மரங்கள் நிறைந்த, செடிகள் நிறைந்த, மூலிகைகள் நிறைந்த பாதுகாப்பான மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவில் நம்மளுடைய ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோவில். அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்யலாம். இங்கே நம்ம தட்சிணாமூர்த்தியை யோக கோலத்தில் நாம் இங்கே தரிசனம் செய்யலாம். நம்முடைய குழந்தைங்களுடைய படிப்பு, எதிர்காலம், அதற்கெல்லாம் நம்ம அவரை வேண்டிக்கலாம். அருள்மிகு ஆனந்த விநாயகர், ஆனந்த விநாயகரை இங்கே நம்ம தரிசனம் செய்யலாம். கோபுரத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலே பார்த்துக்கிட்டே இருக்கலாமான் இருக்கு. அந்த அளவுக்கு சிற்ப வேலைப்பாடுகள் மிக சிறப்பாக அமைந்திருக்கிற அற்புதமான ஒரு திருக்கோவில். அருள்மிகு விஷ்ணு பகவானை இங்கே நம்ம தரிசனம் செய்யலாம். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டே வந்தோம்னா அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணரை இங்கே நம்ம தரிசனம் செய்யலாம். சனிக்கிழமைகளில் மிகச்சிறந்த ஒரு விசேஷ அலங்காரம், அபிஷேகம் இவருக்கு நடைபெறுகிறது. ஆனந்த கிருஷ்ணர், அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணரை தரிசனம் செய்யலாம். அருள்மிகு ஸ்ரீ பிரம்மதேவரை நாம இங்கே தரிசனம் செய்யலாம். அருள்மிகு ஸ்ரீ பிரம்மதேவரை இங்கே நாம தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதுக்கு எதிர்த்தாப்புலேயே அருள்மிகு ஸ்ரீ துர்க்கை அம்மனையும் அருள்மிகு ஸ்ரீ பிரம்மதேவரையும் அடுத்தடுத்த சந்நிதிகளில் நம்ம தரிசனம் செய்யலாம். விளக்கேற்றுவதற்கு அழகான இடங்கள் அமைக்கப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு. அதுக்கப்புறம் நம்ம முருகப்பெருமானுக்கு அங்கே அலங்காரம், அபிஷேகம் தொடர்ந்து நடைபெற இருப்பதால் முருகருடைய சன்னிதானத்தை நம்ம விரைவில் நம்ம யூடியூப்பில் நம்ம அடுத்த பதிவுகளில் சந்திப்போம். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நம்மளுடைய கோயில் பற்றி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் எல்லாருமே வரணும்னு அவசியம். அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். 24ஆம் தேதி சங்கட சதுர்த்தி, 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை, 4 ஆகஸ்ட் ஆடி அமாவாசை, 7/8/2024 அன்றைக்கு ஆடிப்பூரம். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சக்தி.